இந்த வண்டி ஓட்டிக்கிட்டே செல்லு பேசுகிறானுங்களே, வண்டி போயிட்டே இருக்குது, அப்படி காலை நீட்டுறான், அப்படியே உள்ளே வச்சு சொல்லு மாமா.
ஆமா. ம். ம். ம்.
ஆ அப்படியா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை மாமா, நீ தான் சொல்லணும். ஆ அது அப்படிதான், அது ஓடாது அந்த படம். சரி, இது பேசுறதுக்கான செல்லை வச்சுட்டு போறீங்க. நானே போவேன் தலை ஆடிக்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டி அப்படி இருக்கும், ஒருத்தன் சிக்குன்னு அப்படி இஷ்டு போவான்.
பாத்தியா?
அப்படின்னு நமக்கு தான் சுகராச கை அப்படின்னுச்சா,
ஆ. ஆ.
ஏண்டா பார்த்து போகக்கூடாதான்னு கேட்டேன் அவனை.
ஐயா, இப்படிதான் ஒருத்தன் போன வாரம் தூக்குனான் முன்னாடி இருக்க வீல, பின்னாடி வந்து தூக்குனான் இந்த ஆளை. ரெண்டு நாள் கழிச்சு அவன் கழுத்துல போட்டாங்க மாலை, மூணு நாள் கழிச்சு அவனை ஊத்திட்டாங்க பாலை.
அடே அப்பா.
நடுவர் அவர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் அங்கங்கே வந்து பாத்ரூம்லாம் இருக்குது.
ஓ, முக்குக்கு முக்கு பாத்ரூம் வச்சிருக்கான். அங்க போனா ப- பைசா கேக்குறான் பத்து ரூபாய்.
பத்து ரூபா கேட்டோன்னா வரது அப்படியே நின்று போயிடுது.
வாஸ்தவம் தானே.
ஆ?
கேட்கும் போது ஆற்று.